இந்த அடையாளத்தை வைப்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? சனக ரிஷி, சனாதன ரிஷி, அகபுண ரிஷி, பிரத்ரா ரிஷி, சொர்ண ரிஷி போன்ற குலத்திலிருந்து வந்த விஸ்வகர்மா இனத்தை விஸ்வகர்மா ஜாதியே இல்லை என்று முழங்கிய கோவை GST council கருத்தரங்கத்தில் கூறிய விஸ்வகர்மா சமுதாயமே இல்லை என்று கூறிய வார்த்தையை திரும்ப பெற வேண்டும் மத்திய நிதியமைச்சர் அவர்கள். அதற்கு மேலாக இந்த திட்டத்தை ஐந்தொழிலாளர்களுக்கு மட்டும் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த கண்ணார், சிற்பி, தச்சர், பொற்கொல்லர் ஆகிய ஐந்தொழிலாளர்களுக்கு மட்டும் தனியாக ஒரு விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். மீதியுள்ள 14 ஜாதிகளுக்கு அந்த பெயரை மாற்றி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு மேலாக எங்கள் குலத்தின் பெருமையை சொல்ல வேண்டும் என்றால், தஞ்சை பெரிய கோவிலில் இன்றும் 360 அடி ஆழத்தில் போர் போட்டால் கீழே மணல் தான் வருகிறது. அவ்வளவு பெரிய உயரத்தில் எந்த சுனாமியோ எந்த பேரிடரோ வருகை தரும் ஜி.கே. ராஜா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். 360 அடி போர் போட்டாலும் கீழே மணல் தான் வருகிறது. அந்த அளவிற்கு பெருந்தச்சன் குஞ்சரமல்ல மாமன்னர் சிற்பி அவர்களால் வடிவமைக்கப்பட்டு இன்று வானளாவிய அதிகாரத்திலே இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயில் ஒன்று எங்கள் விஸ்வகர்ம இனத்தின் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்தி. அடுத்ததாக மருது சகோதரர்களுக்காக தன்னுயிரை ஈத்த, தன்னுயிரை பொருட்படுத்தாமல் தன் மன்னனின் உயிர் காக்க குப்பமுத்து ஆச்சாரி அவர்கள் தான் வடித்த தேரை மன்னரை இயக்கினால் மரணம் அடைந்து விடுவார் என்பதற்காக தன்னுயிரை ஈர்த்து மருது சகோதரரை காத்த இடம் எங்கள் விஸ்வகர்மா இனம் என்பது இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு மேலாக விருதுநகரிலே எங்களின் அரசியல் ஆசான் விஸ்வகுல சிம்மர் சுதந்திர போராட்ட தியாகி.